Welcome to in my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிரதான் மந்திரி ஃபாசல் பீமா யோஜனா, அதாவது பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம். இதுக்கான கடைசி தேதி வந்து எல்லா விவசாயிகளுக்கும் தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட இன்னும் 3 நாட்கள் மட்டும்தான் வந்து இந்த பயிர் காப்பீட்டுக்கு விவசாயிகளால் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். மேபி டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இல்லை பண்ணாமலும் வந்து போகலாம். பருவமழை வந்து ஸ்டார்ட் ஆன காலத்தில் கம்பல்சரி பார்த்திங்கன்னா உங்களுடைய பயிருக்கு வந்து பயிர் காப்பீடு வந்து பண்ணி வைங்க. பயிர் காப்பீடுன்னு சொன்ன உடனே விவசாயிகள் மத்தியில் தோன்ற ஒரு எண்ணம் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் நாங்கள் வந்து பயிர் இன்சூரன்ஸ் பண்ணோம், எங்களுக்கு எந்த ஒரு பேமெண்ட்டும் வந்து வரலை அப்படிங்கிற மாதிரி தான் விவசாயிகளுடைய மைண்ட் செட் வந்து இருக்குது. அது என்ன, ஏன் வரலை அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு டீட்டெயிலாக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணிடுறேன். வீடியோவை புதுசாக பார்க்குற நண்பர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த ஒரு வீடியோ இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ்னால் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏற்படுற இழப்புக்கு ஒரு நஷ்ட ஈடாக அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு சம் அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுப்பாங்க. இதுக்காக தான் நம்ம இன்சூரன்ஸ் பண்ணுறது. உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு 2 வீலரோ 4 வீலரோ பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து பண்ணுறோம். அந்த இன்சூரன்ஸ் பண்ண உடனே ஏதாச்சும் ஒரு விபத்து ஆகிடுது. விபத்தாகி நம்மளுடைய வாகனம் வந்து டேமேஜ் ஆகிடுச்சுன்னா அந்த வாகனத்துடைய எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்சூரன்ஸ் ஆஃபீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோமா இல்லையா? இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கம்பல்சரி பார்த்திங்கன்னா கிளைமுக்கு வந்து அப்ளை பண்ணுறோம். அப்படி இருக்கிறப்போ பயிர் இன்சூரன்ஸ் பண்ணிவிட்டு விவசாயிகள் மட்டும் ஏன் பயிருக்கு ஏற்படுற நஷ்டத்தை பற்றி அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கிட்ட ஏன் போயிட்டு நீங்கள் கிளைமுக்கு ஏன் அப்ளை பண்ண மாட்டீங்க? இதுதான் விவசாயிகள் பண்ணுற மிகப்பெரிய தப்பு. இன்சூரன்ஸ் பண்ணால் மட்டும் போதாது. இப்போ சப்போஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் வந்து பண்ணிடுறீங்க, உங்கள் பயிர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால் வந்து மூழ்கிடுது. அப்படி மூழ்கி போன பயிர் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து முதல்ல நீங்கள் சொல்ல வேண்டிய இடம் எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விஏஓ கிட்ட நீங்கள் காமிக்கணும் அந்த இடத்த. அதாவது உங்கள் பயிருக்கு ஏற்பட்டிருக்கிற சேதத்தை பார்த்தீங்கன்னா காமிச்சிட்டு அவர் கொடுக்குற ரிப்போர்ட்டை உங்கள் பகுதியை சார்ந்த அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் கொண்டு போய் நீங்கள் போய் கொடுக்கணும். அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸில் கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்கள் பயிருக்கு ஏற்படுகிற சேதத்தை பார்த்துட்டு ஃபோட்டோ காப்பியோடு அட்டாச்மெண்ட் பண்ணி உங்களுக்கான இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு வந்து அனுப்பி விடுவாங்க. அனுப்பி விட்டாங்கன்னா இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்கள் பயிருக்கு எந்த அளவுக்கு வந்து சேதம் ஏற்பட்டிருக்குது, இல்லை முற்றிலுமே வந்து சேதமாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்து உங்களுக்கான கிளைமை பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் கொடுத்துருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ரிட்டன் வந்து பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு நம்ம இன்சூரன்ஸ் மட்டும் போட்டுட்டு நமக்கு கிளைம் வரலன்னா கண்டிப்பாக வந்து வராது. மெயினாக வந்து அதே மாதிரி இன்சூரன்ஸ் வந்து யார் யார் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பற்றி சொல்லிடுறேன். அதாவது இப்போ வந்து இந்த ஏரிகள், கம்மாய்கள், அப்புறம் ஓடை, இது பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா விளைச்சல் நிலம் வந்து வச்சுருப்பீங்க நீங்கள். அப்படி சப்போஸ் நீங்கள் வச்சுருக்கும்போது கொஞ்சம் மழை பெஞ்சாலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளப்பெருக்கு வந்து அதிகமாகிடும். அந்த இடத்துலலாம் அதிகமாகிட்டு உங்களுடைய பயிர்கள் பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து முழுகிற அபாயம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி விவசாயிகள் பார்த்திங்கன்னா கம்பல்சரி நீங்கள் வந்து பண்ணி வைங்க இன்சூரன்ஸ்.
இப்போ மேட்டு நிலங்களில் இருக்கிற விவசாயிகள் வந்து பண்ணணும்னு வந்து அவசியம் வந்து கிடையாது. ஆனால் வந்து இந்த சீசனுக்கு நான் சொல்கிறது, இந்த rabi சீசன் பார்த்திங்கன்னா மழையால் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு சீசன், வட தமிழகம் அந்த மாதிரி கம்பல்சரி நீங்கள் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கான கிளைம் வந்து கம்பல்சரி வந்து கொடுக்கும். இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து கொடுக்காம வந்து போக மாட்டாங்க. முறையாக பார்த்தீங்கன்னா விவசாயிகள் பார்த்திங்கன்னா கிளைமுக்கு போய்ட்டு அப்ளை பண்ணால் கம்பல்சரி வந்து கொடுப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு இருக்கிற ஒரு முக்கியம், இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற ப்ரொசீஜரையும் வந்து சொல்லிடுறேன். விவசாயிகள் இதுக்கு அப்ளை பண்ணணும்னா முதல்ல பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு, பேங்க் புக், சிட்டா, அடங்கல், இது நாலும் பார்த்திங்கன்னா கம்பல்சரி. அடங்கல் பார்த்திங்கன்னா 9ஆம் மாதம், 10ஆம் மாதம், 11ஆம் மாதம் இந்த 3 மாதத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி அடங்கல் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அடங்கல் வாங்குறதுல சில விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா பல டவுட் வந்துருக்குது. அதாவது சொத்து வந்து என்னுடைய தந்தை மேலே இருக்குது, இல்லை சகோதரர் மேலே இருக்குது, ஆனால் இப்போ நான் வந்து அந்த சொத்தை நான் தான் பயிர் வைக்கிறேன், எனக்கு எப்படி அடங்கல் தருவாங்க, என் மேலே இன்சூரன்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கம்பல்சரி வந்து பண்ணலாம். அதுக்கு தான் பார்த்திங்கன்னா டெனண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. டெனண்ட்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குத்தகைதாரர். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா குத்தகைக்கு பயிர் வைக்கிற கணக்கில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி உங்கள் மேலேயே பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணலாம். அதாவது எப்படி சொல்கிறது, இந்த நிலத்துக்கு வந்து நீங்கள் தான் ஓனர் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கூட்டுப்பட்டால் இருந்தாலும் விஏஓ உங்கள் மேலே அடங்கல் கொடுத்தா நீங்கள் எந்த அளவுக்கு பயிர் வைக்கிறீங்க நிலத்தில் அந்த அளவுக்கு ஏற்றபடி பார்த்தீங்கன்னா விஏஓ உங்களுக்கு அடங்கல் கொடுத்தா நீங்கள் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணலாம். அடுத்தபடியாக லாஸ்ட்டாக இது வந்து ஓப்பன் போர்ட்டல். அதாவது நீங்கள் ஜஸ்ட்டு கூகுளில் போய்ட்டு இதை டைப் பண்ணியிருக்க பாருங்கள், PMFBY அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி நீங்கள் வந்து சர்ச் பண்ணிங்கனாவே வர ஃபஸ்ட்டு லிங்க்கை கிளிக் பண்ணினாவே இந்த பேஜ் உங்களுக்கு வந்துடும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஓப்பன் போர்ட்டல். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃபார்மர் கார்னர் அப்படின்னு சொல்லிட்டு, அதை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கான ஃபார்மர் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு OTP எல்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் கொடுத்து முடிச்சுட்டு உங்கள் லேண்டோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்கள் ஓப்பன் போர்ட்டல்லே கூட நீங்கள் crop insurance வந்து பண்ணிக்கலாம். ஒன்றும் வந்து பிரச்சனை வந்து கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு பண்ண தெரியாத விவசாயிகள் உங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி சென்டர்னு சொல்லுவாங்க, காமன் சர்வீஸ் சென்டர்ஸ். அந்த காமன் சர்வீஸ் சென்டர், அப்புறம் இ-சேவை மையங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள் அந்த மாதிரி இருக்கும். அதாவது வந்து கூட்டுறவு பேங்க்ஸு, இங்கெல்லாம் பார்த்திங்கன்னாமே இந்த பயிர் இன்சூரன்ஸ் வந்து பண்ணுவாங்க. கம்பல்சரி இங்கே பண்ண முடியாத நபர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா நீங்கள் போய்ட்டு அந்தந்த இடத்துலலாம் போய்ட்டு crop insurance வந்து பண்ணிக்கோங்க. இந்த கிராப் இன்சூரன்ஸுக்கு ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா சுமாராக 510 ரூபா அந்த மாதிரி ஒரு மாவட்டத்துக்கு மாவட்டம் டிஃப்ரென்ஸ் ஆகுது. நான் சொல்கிறது நெற்பயிருக்கு 511 ரூபா வருது. இவ்வளோ அமௌண்ட்டு மட்டும்தான் நீங்கள் ஒரு ஏக்கருக்கே நீங்கள் கொடுத்து பண்ண போகிறீங்க. அதனால் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா விவசாயிகள் எல்லோரும் வந்து இன்சூரன்ஸ் வந்து கம்பல்சரி பண்ணி வைங்க.
எதுக்காக சொல்கிறேன்னா, விவசாயத்தில் இதுவரையும் யாரும் வந்து அந்தளவுக்கு அதிகப்படியான லாபம் வந்து எடுத்தது கிடையாது. சப்போஸ் நமக்கு நஷ்டமாகும் போது அந்த நஷ்டத்தை கொஞ்சம் குறைப்பதற்கான ஒரு வழி தான் பார்த்திங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் பண்ணி வைக்கிறது. கம்பல்சரி இன்னும் 2 நாள் தான் இருக்குது. எதுக்காக நான் வந்து 15ஆம் தேதி பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னா, அன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய விவசாயிகள் வந்து பண்ணுவாங்க. அதனால் சர்வர் பார்த்திங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த பேமெண்ட் வந்து கட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்குது. ஆகையால் இந்த 2 நாள், இன்றைக்கி நாளைக்கு, இந்த 2 நாளில் பார்த்திங்கன்னா உங்களுடைய crop insurance full and full பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பண்ணி முடிச்சிருங்க. மேலும் இந்த பயிர் இன்சூரன்ஸ் பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு தகவல் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரிப்ளை வந்து பண்ணுறேன். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.